பதம் குறைஞ்சிருச்சு. அதனால மறுபடியும் செம்புல போட்டோன்னு அடுப்புல வச்சு பார்த்தீங்கன்னா பதம் குறைஞ்சிருச்சு.
180 ரூபா.
180.
180.
சரி சரி சரி.
ரேட்டு என்னமோ போட்டிருக்குது. 180 ரூபா. ஒரு 40 தனியாக ஒரு
சரிங்க.
இது ஒரு மாடல்.
கிட்டத்தட்ட ஒரு அருவாள் எடுத்து காமிச்சிட்டே இருக்காரு. ஆனா நீங்க இந்த அருவாளை பத்தி சொல்லுங்க. பிடிச்சிங்க.
திருச்சி.
Welcome to MakkalVandi YouTube channel.
வணக்கம், MakkalVandi YouTube channel உங்கள் காமாட்சி. இப்போ நம்ம எங்க இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா பெருமாநல்லூர், பிஎன் ரோடு பெருமாநல்லூர் தான் இருக்கோம். இந்த பெருமாநல்லூர் எங்க இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் பிஎன் ரோடு பெருமாநல்லூர்ல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு RKS இரும்பு கொல்லம் பட்டறைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த பட்டறையில பாத்தீங்கன்னா நல்ல நல்ல அருவாள்கள், அதாவது பாத்தீங்கன்னா அருவாள் இந்த வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் ஒரே இடத்துல கிடைக்குது. இங்க பாத்தீங்கன்னா ஸ்டவ், அப்புறம் வடச்சட்டி, அப்புறம் இரும்பு வடச்சட்டி, நீங்க சாதா வடச்சட்டின்னு எடுத்துக்க வேண்டாம். பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து பொருளும் ஒரே இடத்துல கிடைக்குது. நம்ம இதைத்தான் இன்னைக்கு பார்க்க போறோம். என்ன ரேட்ல இருக்கு, இவங்ககிட்ட மொத்தமா வாங்கலாமா இல்ல கொள்முதல், அதாவது ஹோல்சேல் ரேட்ல கொடுக்குறா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாருங்க, முன்னாடியே பாத்தீங்கன்னா வேலெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. பாருங்க பாருங்க வேல் பாருங்க, இந்த மாதிரி வேல்லாம் செஞ்சு இவங்க கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வேல்ல வாங்கினாலும் இங்கேயே ஆர்டர் பண்ணி நம்ம செஞ்சு வாங்கிக்கலாம். அது மூலமா நிறைய ஆயுதங்கள் பாருங்க, பெரிய பெரிய வேல்ல இருந்து சின்ன வேல்ல இருந்து எல்லாமே இங்கேயே இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அருவாள், இங்க பாத்தீங்கன்னா திருப்பாச்சி அருவாள் இருந்து பெரிய அந்த இதெல்லாம் செஞ்சு வைப்பீங்களா, கோயிலுக்கு நேர்த்தி கடன்லாம் செஞ்சு வைப்பாங்க. அந்த மாதிரி அருவாள் இங்க இருக்கு. கோயிலுக்கு நேர்த்தி கடனா செஞ்சு வைப்பாங்க, அந்த மாதிரி அருவாள் இங்க செஞ்சு கொடுக்குறாங்க. சொந்த தயாரிப்புல செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அருவாள் வேணாலும் ஆர்டர் கொடுத்தா செஞ்சு கொடுக்குறான்னு இருக்காங்க. அது மூலம் இன்னொரு அருவாளை பாருங்க, பாருங்க எத்த சோறு இருக்குங்க. அப்படியே இன்னொரு அருவாள் இருக்கு பாத்தீங்கன்னா. இது பாத்தீங்கன்னா பெரிய அருவாள், கிட்டத்தட்ட 6-7 கிலோக்கு மேல இருக்க மாட்டிருக்கு, தூக்கவே முடியல. இந்த மாதிரி அருவாள் இவங்க கோயிலுக்கு தேவையான அந்த ஆர்டர் பேர்ல செஞ்சு கொடுத்துருக்காங்க. நம்ம சிக்கன், மட்டன், பீஃப் எல்லாம் வெட்டுற மாதிரி அருவாள் இங்க தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அருவாளை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க அந்த கடை ஓனரை பார்த்து எப்படி தயார் பண்றீங்க, எந்த மாதிரி ஊர்களுக்கெல்லாம் அனுப்புறீங்க, உங்ககிட்ட எப்படி வாங்கலாம், எல்லாமே டீட்டெயிலா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. இது பாத்தீங்கன்னா இப்ப பட்டறை அவங்களே சொந்தமா தயார் பண்ணிருக்காரு. அண்ணன் பாத்தீங்கன்னா தயார் பண்ணிருக்காரு. அவர் பேரு நாம என்னன்னு கேட்டு தெரிஞ்சுட்டு அவர் எந்த மாதிரி அருவாள் தயார் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கலாம். அண்ணா வணக்கம், ஒரே நிமிஷம் எந்திரிக்கணும்.
வணக்கம்.
வணக்கம். மாலை போட்டுருப்பீங்களா இருக்கு?
ஆமாங்க.
சரி சரி. அண்ணா உங்க பட்டறை எங்க இருக்குன்னு ஒரு டைம் அறிமுகப்படுத்திருங்க.
ஆனால் அங்கே பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூர் வந்து ஹை ஸ்கூல் ஸ்டாப்பு.
சரிங்க.
ஹை ஸ்கூல் ஸ்டாப் வந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டருங்க. லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா RKS கொல்லம் பட்டறை ஹார்ட்வேர்ஸ்னு வந்துருக்குங்க.
சரிண்ணா.
அங்கே வந்துட்டா வந்து நம்ம குலதெய்வ பண்ணி 2 வருஷமாக அங்கே வச்சு 2 வருஷம் ஆச்சுங்க. 2 வருஷம் பண்ணிட்டு இருக்குங்க. நல்லா போயிட்டு இருக்குங்க.
சரி சரி சரி.
மக்கள் ஆதரவு நல்லா மூமெண்ட்டு போயிட்டு இருக்குங்க.
அண்ணா உங்க பட்டறையில என்னென்ன பொருட்கள் அதிகமா கிடைக்கும் அதையும் அப்படி சொல்லுங்க.
பட்டறை எல்லாமே கிடைக்குங்க.
எல்லாமே கிடைக்கும். அப்புறம் ஒவ்வொரு பொருளா காட்ட முடியுமா உங்களால?
எல்லாம்.
இப்ப நீங்க பட்டறையில என்ன செஞ்சுட்டு இருப்பீங்களா இருக்கு?
ஆமாங்கண்ணா. கத்தி
அருவா.
அருவாள் வந்து பழுது வாங்கிட்டாங்க.
ஓ சரி. இது நீ செஞ்சுட்டு இருக்கிற அருவாளா இல்ல?
இல்லை இல்லைங்க, அது வந்து மிஸ்டேக் வந்து இது வெட்டுறாங்கல்ல, மழுங்கி வாய், அது வாய் வாய் வச்சு வெட்டுறதுங்க.
ஆமா ஆமாங்க, மழையிருச்சு, அதை ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறீங்க. Okay okay okay. இதை நீங்க ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
தோச்சல் பண்ணுவோம், டெம்பர் பண்ணுங்க.
ஆ அப்படிங்களா?
இதை அடித்து இது காய வச்சு டெம்பர் பண்ணோம்.
ஆ
அதுக்கு நீங்கள் காமிக்கிறதுங்க.
சரி சரி. இது என்ன அருவாள்னா? இது என்ன மீன் வெட்டுறதுக்கு.
இது மீன் வெட்டுறதுக்குங்க.
சரி, இது என்ன அருவாளுங்க?
ஆமாங்க. இது மட்டன் வெட்டுறதுக்கு.
ஓகே, அப்படியே ஒவ்வொன்றா பார்க்கலாங்களா?
பார்க்கலாம்.
சரி ஓகே.
ஃபர்ஸ்ட் இப்போ பாத்தீங்கன்னா கடையில என்னென்ன பொருட்கள் இருக்கு, என்னென்ன விலையில் இருக்கு அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க, அண்ணா நிக்கிறாரு, கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பாத்தீங்கன்னா அந்த மீன் வெட்டுற அருவாள் சாணம் பிடிக்கிறதுக்காக செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
தோச்சல் தோச்சல் போடுறதுங்க.
என்னங்க துவைச்சல் போடுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமாங்க.
அவர் தம்பி, அவரு நம்ம கடை ஓனரோட தம்பி. ஆனா உங்க பேர் என்னங்க?
என் பேர் ராஜா.
ராஜன்.
ராஜா ராஜா.
ராஜா. நீங்க அண்ணன் தம்பி தான் ரெண்டு இந்த கடையை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
ஓகே, சூப்பர்ண்ணா. இப்போ இந்த அருவாளை என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இது வந்து பதம் குறைஞ்சிருச்சு, அதனால மறுபடியும் தட்டி அடுப்புல வச்சு காய்ச்சி
டெம்பர் போட்டால் தான் நல்லா இருக்கும்.
பாத்தீங்கன்னா பதம் குறைஞ்சிருச்சு, அடுப்புல வச்சு காய்ச்சி இந்த பதத்தை ரெடி பண்றாங்க.
மறுபடியும் சாணம் பிடிச்சி அதே வேலை.
அதான் வேலைங்க. ஓகே, சூப்பர். அப்படியே வாங்க பார்க்கலாம்.
அது பேர் தோச்சல்பாங்க.
துவைச்சல் பாங்க.
வேலை பார்த்தோம்.
அதை ஹீட் பண்ணு அப்படி.
ஓகே, இந்த ஹீட் ஆகிறதுக்குள்ள நம்ம பொருளோட விலையெல்லாம் பாட்டு வந்துடலாம். அண்ணன் நிக்கிறாரு, வாங்க போலாம். ஓகே, இப்போ நம்ம வந்துட்டோம். அவங்க கிட்ட பாத்தீங்கன்னா என்ன மாதிரி அருவாள்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். பாத்தீங்கன்னா அனைத்து வகையான அருவாள் செஞ்சு வச்சிருக்காங்க. இதுல என்னென்ன அருவாள் அப்படின்னு அண்ணன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுவும் இல்லாம சூரி கத்தி எல்லாமே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பாருங்க, இந்த லைன் பூராமே அருவாள் தான். பாருங்க பாருங்க, இந்த அருவாள்லாம் பாருங்க சாமி. ஓகே, சூப்பரா இருக்கு.
அது வந்து மட்டன் வாட்டர் பார்க்கலாங்க.
இது மட்டன் வெட்டுற அருவாள். இது எப்படின்னா உருக்கு கத்திங்களா எப்படிங்கண்ணா?
இது லாரி போட்டாங்க. லாரி போட்டது நம்ம அடிக்கிறதுங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டா வந்து உங்களுக்கு வந்து ஒரு 350 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு வருங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க, ஆமாம்.
350 ரூபாய் இந்த ரேஞ்சில் எடுத்துட்டா.
இந்த ரேஞ்சு எடுத்தால் 350 ரூபா. இதோட ரேட்டு கம்மியாகும்னா இன்னும் கம்மியாக இருக்குங்க.
கொடுங்க பார்க்கலாம். பாருங்க, இந்த மாதிரி அருவாள்லாம் இருக்குதுங்க.
இது மாதிரி எடுத்தால் வந்து உங்களுக்கு 220 ரூபா வருங்க.
220. இது அந்த இது மட்டன் சேம் தான், லாரி பட்டா தான்.
சேம் தாங்க. லாரி போட்டாங்க.
ஓ, இந்த பட்டால் அடிக்கிறது.
ஆமாங்க.
இதை உருக்கி இந்த மாதிரி அருவாள் நீங்க.
அது அப்படியே கட் பண்ணிடுங்க. கட் பண்ணி அந்த சைஸுக்கு சேஃப் எடுத்து அதுக்கப்புறம் அடுப்பில் நெருப்பில் காட்டி நம்ம அடிக்கிறதாங்க.
ம் ம் சரி சரி சரி.
அடிக்கும்போது இந்த வாட்டருக்கு கொண்டு வரணுமுங்க.
இது என்ன ரேட்டு வருதுண்ணா இந்த அருவாள்?
இது 250 ரூபா வருங்க. 250 ரூபா சொல்லி நம்ம 200 ரூபா கொடுக்கலாங்க.
நம்ம சேனலை பார்த்து வர்றவங்களுக்கு ஏதாவது கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
பண்ணிக்கலாம், கண்டிப்பாக கொடுப்போங்க.
கண்டிப்பா கொடுப்பீங்களா? சரி, ஓகே.
கண்டிப்பாக.
MakkalVandi YouTube channel பார்த்து வரவங்களுக்கு கண்டிப்பா கம்மி பண்ணி தரேன் இருக்காரு. வாங்க வேற அருவாள் பார்க்கலாம். ஆனா அந்த பெரிய பெரிய அருவாள்லாம் செஞ்சு வச்சிருக்கீங்க பாருங்க. இந்த அருவாள், இந்த அருவாளை பத்தி சொல்லுங்க.
இதான் உருக்குருவாங்க.
இதுல உருக்கு அருவாள்.
ஆமாங்க.
இந்த புடியில என்ன புடிங்கண்ணா?
அப்புறம் புரசம் முடியுங்க.
புரசம் புடி.
புரசங்கிறது வந்து அடி நல்லா தாங்குங்க.
அடி தாங்க. சரி சரி. என்ன மரத்துல போட்டுருக்கீங்களா?
இது புரசம் முறை பேர் என்ன?
அது புரசம் பொருள். எனக்கு மரத்து கேள்விப்பட்டது இல்லை அந்த மாதிரி.
அது மரம் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப உயரம் பாஞ்ச மரம். அது நல்லா ஹெவியாக உழைக்கக்கூடிய மரம். அது எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகம் இருக்குங்க.
எல்லா மரமே எது தானுங்களா? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகம் இருக்கு. சரி சரி.
அது வந்து அமௌண்ட்டு பொறுத்துங்க.
அமௌண்ட்டு பொறுத்து. Super super super. அமௌண்ட்டை பொறுத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அண்ணன். சூப்பரா இருக்கு அருவாள்.
அமௌண்ட்டை பொறுத்து
பாத்தீங்கன்னா அப்படியே இந்த அருவாள் வாங்குறவங்களுக்கு கேரண்டி கொடுப்பீங்களாண்ணா?
கண்டிப்பாக கொடுப்பாங்க.
எப்படி நான் அந்த அருவாள்
நானே பர்ச்சேஸ் பண்ணி நானே போய் சேல்ஸ் பண்ணிட்டு நானே போட்டு தயார் பண்ணுறேங்க. நீங்கள் நேரடியாக வந்து டக்குன்னு வந்து பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரி கேட்குறீங்களோ அது மாதிரி பண்ணி பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
சரி, இப்போ நாம கொண்டு போய் ஒரு எனக்கு ஒரு 20-30 அருவாள் வேணும், நான் கொண்டு போய் வெளியே விற்கணும் அப்படின்னு நினைச்சாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாங்களா?
கண்டிப்பாக எல்லா விஷயம்
எனக்கு ஒரு எல்லாத்துலேயும் ஒரு 20-20 அருவாள் செஞ்சு கொடுங்க அப்படின்னாலும்.
நான் பண்ணிட்டு இருக்கேங்க ஆல்ரெடி.
அப்படியா? Super super.
already நான் வந்து எல்லா பக்கம் எல்லா தமிழ்நாடு முழுக்க எல்லா பக்கம் நான் போயிட்டு தான் இருக்கேன். அருவா நம்ம அருவா மொத்தம் ஹோல்சேல் பண்ணுறது இந்த கடையில்.
ம் சரிண்ணா. ஓகே, எப்படி இதை வச்சிடலாங்கண்ணா.
சரி,
வேற அருவாளை பற்றி கொஞ்சம் காட்டுங்கண்ணா. இது என்ன வித்தியாசமா இருக்குங்க?
தேங்காய் உடைக்கிறது.
ஓ, தேங்காய் உடைக்கிறதுக்கு.
ஆமாங்க,
ஓகே, இது என்ன அருவாள்னு சொல்லுவீங்கண்ணா?
அது தேங்காய் உடைக்கிற அருவாள் இது வந்து 3 ரூபா இருக்குங்க.
ஓ,
இது வந்து ஸ்டார்டிங்கே வந்து 180 ரூபாங்க. இது 180ங்க.
180. சரி சரி சரி.
ரேட்டு 200 போட்டிருப்போங்க.
ஆ, இதுங்கண்ணா?
180 ரூபாங்க. அது 370 ரூபாங்க.
சரிங்க.
இது வந்து எம்எஸ் இப்போ இரும்பு அடிக்கிறதுங்க.
என்ன? ஆ,
அது வந்து டெம்பருங்க.
டெம்பரு.
டெம்பருங்க.
ஆ
அது லாரி போட்ட லீப் வருது இல்லைங்க, டாடா ஏசி லீப்பு ஆட்டோ, அந்த லீப்பு அடிக்கிறது லைட் வெயிட்டாக போடுவோங்க.
ம், ஆமாம், காமிச்சிங்களா? ஆ,
இது டெம்பருங்க.
சரி சரி. ம் ம் ம், ஆமாம் ஆமாம்.
இது எம்எஸ் இரும்புங்க. இந்த பிளேட் வந்து இரும்பு பிளேட்டு அதை வந்து கட் பண்ணி கொடுத்துட்றாங்க. கட் பண்ணி கொடுத்து அது வந்து தேங்காய் உடைக்கு மட்டும் யூஸ் ஆகும். மற்றபடி பெருசாக பண்ண முடியாதுங்க. அந்த அமௌண்ட்டை பொறுத்துக்குங்க. நம்ம யாரும் கேட்டால் வந்து யாரும் இல்லை இந்த ரேட்டுக்கு கிடைக்காத சொல்ல முடியாது, பண்ணி தரலாங்க. ரொம்ப அருவா இருக்குன்னா வந்து சூரிய மன்றம்ங்க.
சூரி கத்திங்க இது.
சூரியன் ஆடு உரிக்கிறது இருக்குங்களா?
ஆ, ஆடு உரிக்கிறதுக்கு.
ஆமாங்க
இதுவும் ராலிப்பட்டா அந்த மாதிரி தான்.
ஆமாங்க ஆமாம்.
இதுவும் ராலிப்பட்டா தான் பாருங்க.
இதோங்க ஒவ்வொன்றும் ஒரு ரகம் இருக்குங்க.
ஆ, சரி சரி சரி.
இதெல்லாம் பார்த்தா 100 ரூபாங்க.
இது 100 ரூபா.
100 ரூபாய்ங்க. இந்த ரூபா 100 ரூபாய் இருக்குங்க.
இப்போ பூராமே ஹோல்சேல் ரேட்டு தான் கொடுத்துட்டு இருக்கிறீங்களா?
ஆமாங்க, நம்ம பண்ணுற ஹோல்சேல் ரேட்டு தாங்க.
ஆ, பூராமே ஹோல்சேல் ரேட்டு தான்.
கண்டிப்பாக.
இப்போ அண்ணன் உங்க தம்பி வந்து இந்த அருவாளை காமிச்சாரு. இது என்ன அருவாளுங்க?
இது வந்து கொஞ்சம் அருவா கொஞ்சம் ஹைட்டாக கேட்பாங்க. அது மரம் கொஞ்சம் வெட்டும் போது வந்து கையடிக்கக்கூடாது.
ஆ, ஓ, மேலே எப்படி வெட்டுற மாதிரி.
ஆமாங்க, அந்த மாதிரி இது திருநெல்வேலி அருவாங்க மாடல்.
ஓகே ஓகே ஓகே. இதோ திருநெல்வேலி அருவா பாருங்க. திருநெல்வேலி அருவான்னு இருக்காரு. மாடல், அந்த மாடல் அப்படின்னு இருக்காரு. சூப்பரா இருக்கு உண்மையா பிடிக்கிறதுக்கு ஒரு நல்ல இதா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு விவசாயிகள் சம்மந்தப்பட்டதான். இதுக்கு வந்து நீங்க இத விவசாயிகளுக்கு மட்டுமே பயன்படுத்துங்க, மத்த இதுக்கு பயன்படுத்த வேண்டாம். ஓகே அண்ணா, 40 ரூபா கேட்டுங்க அவரு.
மொத்தம் 40 அருவா இருக்குங்கண்ணா. 40 வகையான அருவா இருக்குங்க.
அண்ணா இதை வச்சிருங்க, இதை வச்சிருங்க.
இது ஒரு மாடல்.
அண்ணன் காட்டு.
இது ஒரு மாடலுங்க.
சரி.
இது கேரளா அருவாம்பாங்க. இது லோக்கல் திருப்பூர் இந்த சைடு போகிற அருவாங்க. இந்த அருவா இந்த அருவாங்க லோக்கலுங்க.
ஓ, இந்த நம்ம லோக்கல்ல இந்த கொங்கு மண்டலத்துல இருந்து அதிகமா இந்த அருவாள் போகுங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஓகே, சூப்பரா இருக்கு இந்த அருவாள். நல்லா வெயிட்டா இருக்குங்க.
இது திண்டுக்கலுங்க.
திண்டுக்கல், அது இரும்பு புடியோட போட்டிருக்காரு.
ஆமாங்க, இது நமக்கு வந்து இன்னும் முடிவு செட்டாக இருக்குது.
ஆ, ஆமாங்க.
மரம் பெரிய பெரிய மரம் சாய்க்கணும்னா எப்படி இருக்குங்க? அதெல்லாம் வந்து
பாத்தீங்கன்னா திண்டுக்கல் அருவாள் இருக்காரு. நல்ல புடி, சரியான வெயிட்டுங்க.
அது மரத்தை வெட்டுறதுக்கு இந்த மாதிரி அருவாள் யூஸ் பண்ணிக்கலாம்.
அது வருங்க 1.5 கிலோ 1 கிலோ அந்த மாதிரி ரேஞ்சு வருங்க.
இதானே இது?
இது வந்து இளநீ வெட்டுறதுங்க.
இளநீ வெட்டுறது.
இளநீ இந்த பாலை சீக்கிக்குவாங்க.
Okay okay. இது பார்த்தீங்கன்னா இளநீ வெட்டுறது அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்காங்க. இது என்ன பதம் படுத்தி கொடுப்பீங்களா? இதே பதம் தான் இருக்குங்களா?
ஏன்னா இதே போதும் போதும்னா போதும்.
இதே பதம் போதுங்களா?
பதம் வேணும்னா பண்ணிக்கலாம். அது வந்து நம்மள்ட்ட மிஷின் இருக்குது, எல்லாமே இருக்குது.
பண்ணிக்கலாம். ஓகே ஓகே. சரி சரி.
ஏடிஜி மிஷின் வந்து எல்லாமே இருக்குது. இதுக்கு 2 வருஷம் கேரண்டி தான்.
2 வருஷம் கேரண்டி இருக்காருன்னா அது எப்படிங்க பாருங்க.
வெறும் 900 ரூபாண்ணா.
ம்.
இது கூறிக்கிட்டு நினைச்சா.
900 ரூபானா நான் வந்து 850 ரூபா 800 ரூபா பண்ணி தருவேண்ணா.
ஓகே சூப்பர்.
நம்ம யூடியூப் சேனல் பார்த்தோம்னா இன்னும் கம்மியாக கொடுக்கலாம்.
என்ன கம்யூனிட்டி தருவீங்க?
இன்னும் பெட்டரா பண்ணி தரலாம். நம்ம பேர் சொல்லிட்டாங்கன்னா இன்னும் கம்மி பண்ணியே கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். Super super super.
Wholesale ரேட்னா ஒன்றா பண்ணி தருவேன்.
அந்த புடியோட இருக்கு அந்த அருவாள் என்ன? இந்த புடி அந்த இது மேலால வச்சிருக்கீங்க பாருங்க. இது திண்டுக்கல் அருவாள் தான். அப்படி இப்ப நேரா காட்டுங்க. சரியான ஷார்ப்பா இருக்க மாட்டேங்க.
கையை வச்சா கையை கொடுங்க.
பாருங்க, கையை மட்டும் லைட்டா இழுத்தோம்னா அவ்வளவுதான்.
தென்காசி.
பாத்தீங்கன்னா இது திண்டுக்கல் அருவாள் மாடல் அந்த மாதிரி அப்படிங்கிறாரு. ஒரு திண்டுக்கல் அருவாள் கிடையாது, மாடல் அந்த மாதிரி அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு.
மாடலுங்க. இது தென்காசி.
தென்காசி பாருங்க, இது தென்காசி அருவாள் அப்படின்னு இருக்காரு.
ஆமாங்க.
சூப்பரா இருக்குங்க. நானும் இந்த மாதிரி அருவாள் பார்த்ததே இல்லைங்க. அண்ணா கிட்டத்தட்ட ஒரு அருவாள் எடுத்து காமிச்சிட்டே இருக்காரு. ஆனா நீங்க இந்த அருவாளை பத்தி சொல்லுங்க. பிடிச்சிக்கோங்க.
திருச்சி அருவா.
நான் திருச்சி, மதுரை அந்த லைன் பூராமே இந்த மாதிரி அதிகமாக போய் சேல்ஸ் பண்ணுறனாலங்க. இது சாம்பிளுக்கு வந்து ஒவ்வொன்றும் பார்க்க நீங்கள்லாம் பார்க்க மக்கள் பார்க்கணுங்கிறதுனால ஒரு சில பக்கம் போனால் ஒரு அருவா 2 அருவா காட்டுவாங்க.
சரி சரி.
நம்ம வந்து எல்லா வகையான அருவா பூராமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையாக இருக்குங்க. ஏன்னா வந்து நம்ம இது 150 ரூபாங்க.
இது என்ன அருவாள்?
இது தேங்காய் உடைக்கிறதுங்க. தேங்காய் முள்ளு அடிக்கலாங்க.
தேங்காய் அப்புறம் முள்ளு வெட்டிக்கலாம். அது லோக்கல்ல வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தேங்காய் உடைக்கிற அந்த மாதிரி சும்மா மரம் வெட்டுறதுக்கு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
வீட்டு சும்மா தாராளமாக ரொம்ப வேணாலும் 150 ரூபா கொடுக்குறேங்க.
ஆ.
வெறும் 150 ரூபாய்க்கு.
150 ரூபா கொடுக்குறேங்க.
நம்ம சேனல் பாட்டு வந்தா 120 ரூபாய்க்கு கொடுப்பீங்களா?
இல்லைங்க, நான் 190 ரூபா ரேட்டு போட்டிருக்கேங்க.
ஓ சாரி.
உங்கள் நம்ம சேனலுங்கும் போது வந்து நீங்கள் சொல்ல வேண்டியது 150 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனாங்க. அது இல்லாமல் ஒரு வார வாரம் பார்க்கணும்னா தென்னம்பாளையம் மீன் மார்க்கெட்டை வந்து கடையும் போட்டுருக்குங்க.
ஓகே ஓகே. மீன் மார்க்கெட்ல.
மீன் மார்க்கெட்டில் தென்னம்பாளையத்தை வந்து மொத்தம் 3 கடை போட்டிருக்குங்க.
சரிங்க.
அது ரோட்டுக்கு ஆப்போசிட்டில் நான் போட்டிருப்பேங்க, தம்பி நானும் போட்டிருப்போம். இங்கிட்ட ஒய்ஃப் போட்டிருக்காங்க, அப்பா கத்தி வச்சுருப்பாங்க.
ம்.
ஏதோ நம்பி ஏறி போனாங்க. நாங்கள் டெம்பரும் போட்டுறோம், நாங்கள் இங்கேயே அடிக்கிறோம். இப்போ கொஞ்சம் சாணம் முடிக்க காட்டுற பாருங்க.
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இன்ன வரைக்கும் அருவாள் எல்லாமே காமிச்சிங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 வகையான அருவாள் காமிச்சிருக்கிறீங்க. இப்ப பீஃப், இந்த மட்டன் அந்த மாதிரி அருவாள்லாம் கொஞ்சம் மேல வச்சிருக்கிறீங்களா? இருக்காங்க, கொஞ்சம் அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
மட்டன் வெட்டுறதுங்க.
மட்டன் வெட்டுறது.
ஆமாங்க. இது வந்து கொஞ்சம் வெயிட்டு செம்மையாக வருங்க. ஒரு 3/4 கிலோ 800 கிராம் வருங்க.
ஓகே.
800 கிராம் வருங்க. உங்களுக்கு வந்து 450 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
850 ரூபா வருங்க, 450 ரூபா கொடுக்குறேங்க.
ம் ம்
மற்ற வெட்டுற கத்தி, கேரண்டி கத்தி, லாரி போட்டு அடித்தது ஏதாவது என் டேரெக்டாக நம்ம கடை தேடி வரலாங்க.
ம்
அது பெருமாள் நாடாக பக்கத்துலேயே இருக்கனால வந்து தாராளமாக வரலாம்.
Super super.
நான் வந்து அப்படியே போனாலும் நான் ரெடி பண்ணி கொடுத்து உங்கள்கிட்ட கொடுத்துருவேன். எனக்கு கஸ்டமர் கண்டிப்பாக முக்கியங்க.
ம் ம் சரி.
இது வந்து பீப் போட்டுறதுங்க.
பீஃப் சூப்பராக இருக்குண்ணா அருவாள்.
ஆமாங்க, நான் பூரா முடிஞ்சதுங்க. அது கொஞ்சம் பீஸ் தான் இருக்குங்க.
ம் ம்
பூராமே வந்து இப்போ நான் வார வாரம் நான் போட்டுருவேங்க.
ம்
இது பீப் போட்டுருக்குங்க. இது சிக்கன் ஓட்டுறதுங்க.
சிக்கன் வெட்டுறது,
சிக்கன் ஓட்டுறது. இது மீன் ஓட்டுறதுங்க.
மீன் வெட்டுறது, இது வித்தியாசமான ஸ்டைலில் இருக்குங்க.
ஆமாங்க, மீன் ஓட்டுறதுங்க. அது பார்த்து சரியாக பெருசாகவே இருக்குங்க.
ம்
பார்க்கணும் முடியலைங்க. இல்லாட்டி இந்த ரேக் ஃபுல்லாக அடுக்கி வைப்போங்க.
சரி சரி சரி.
அப்புறம் ஹோல்சேலாக வெளியே கொடுத்துட்ருக்குறோம்.
இது மீன் ஓட்டுறதுக்குங்க.
ம்
எல்லாமே நம்ம டெம்பர் போட்டுங்க, கேரண்டி கொடுத்துருக்குங்க.
சரிண்ணா. இப்போ ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட நாங்கள் வாங்கி வியாபாரம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இவரை நம்ம கான்டாக்ட் பண்ணலாம். இவரோட ஃபோன் நம்பர் எல்லாமே நாங்கள் டீட்டெயிலாக கொடுக்குறோம். எனக்கு இந்த மாதிரி அருவாள் வாங்கி மொத்தமாக நான் சேல்ஸ் பண்ணணும், ஒரு கடை மாதிரி வைக்கிறேன் அப்படின்னாலும் இவரை கான்டாக்ட் பண்ணலாம். இவர் பண்ணலாம்லங்க.
தாராளம் பண்ணாங்க.
பார்த்தீங்கன்னா தாராளமாக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சொல்லியிருக்காரு. இவரோட அட்ரஸ், இவரோட ஃபோன் நம்பர் எல்லாமே நாங்கள் டீட்டெயிலாக கொடுக்குறோம். அதுவும் இல்லாமல் இங்கே கடைகளுக்கு வந்து இந்த மாதிரி பொருளை வாங்கிக்கலாம். நீங்கள் சந்தைகள் வாங்கணும்னா இவர் தென்னம்பாளையம் திருப்பூர் மார்க்கெட்டில் போட்டிருக்காரு. தென்னம்பாளையம் சந்தையில் வார வாரம் போட்டுருக்கீங்க.
ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தாங்க.
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அந்த மீன் மார்க்கெட்ல போடுறான்னு இருக்காரு. அங்கேயும் நீங்க இவரை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
அது 8 வருஷம் போட்டிருக்காங்க. மீன் 8 வருஷம் போட்டிருக்குங்க.
8 வருஷமா
திருப்பூர் தென்னமலை மீன் மார்க்கெட்டில் 8 வருஷமாக அப்பாவும் போட்டிருக்காரு, நாங்களும் போட்டிருக்கோங்க. அது வந்து யாருன்னா வரலாங்க.
நீங்க எத்தனை கடை வச்சிருக்கிறீங்க?
மொத்தம் வந்து நான் மொத்தம் 5-6 கடை கம்பெனி இருக்குங்க.
5-6 கம்பெனி இருக்குது. எல்லாமே உங்க சொந்த தயாரிப்பு தான்
பூரா இண்டஸ்ட்ரீஸ், நம்ம இண்டஸ்ட்ரீஸ் பண்ணுறவங்க பூராவே இண்டஸ்ட்ரீஸ் பண்ணிட்டு வர்ற போது இங்கே வந்து பண்ணுறது கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்குங்க.
அப்படிங்களா?
நான் வந்து லேடிஸ்க்காக பண்ணுறோம், நமக்கும் வசூல் நமக்கு இது மேக்ஸிமம் இது என்னோட இது பண்ண முடியாது.
இந்த தொழில் நீங்க எத்தனை வருஷமா இருக்கிறீங்க?
25 வருஷம், 25 வருஷம்
25 வருஷமா இருக்கு. சரி, அது உங்க தம்பி. வாங்க, நீங்களும் வாங்க, முன்னாடி வாங்க. உங்க தம்பி நீங்களும் ஒட்டுக்க சேர்ந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஒரே ஃபேமிலியாக இருக்கும், ஒன்றாவே இருக்குங்க, ஒன்றாவே இருக்குங்க.
ஒன்னா இருக்கிறீங்க. சரி சரிங்க.
இப்போ வரைக்கும் தம்பி லைனுக்கு போக அப்படிங்க வந்து சொன்ன வண்டிங்க.
இந்த மாதிரி 6 ரூபா இதெல்லாம் ஆர்டர் கொடுப்பாங்க. நான் போய் நேராக
இப்போ நம்ம சேனலை பார்த்து வெளியூர்லயே ஆர்டர் கொடுத்தாங்கன்னா நீங்க எப்படி அதை கான்டாக்ட் பண்ணுவீங்க?
அது நம்பர் கொடுத்துருக்கணும், நீங்கள் மொபைலில் கூப்பிட்டு சொன்னீங்கன்னா அது புக்கிங் ஆஃபீஸ் இருக்குங்க.
அதான் இப்போ பாத்தீங்கன்னா எப்படி பண்ணுவீங்கண்ணா? இப்போ நான்
புக்கிங் இருந்தால் கொஞ்சம் 2 டன் 3 டன் இப்படி ஆர்டர் கொடுத்தாங்கன்னா நேரடியாக
இப்போ அப்படி தான் கொடுத்துருக்குங்க, ஆல்ரெடி அப்படி தான் கொடுத்துருக்குங்க. அது புக்கிங் ஆஃபீஸில் போய் இப்போ தான் வந்து இப்போ தான் நிப்பாட்டுறாப்புல.
லோடு இறக்கிட்டு இப்படி தான் வந்துருக்கு.
சூப்பர். எந்த ஊருக்கு போயிருந்தீங்க?
கோயம்புத்தூர்ல போய் இறக்கி விட்டு
கோயம்புத்தூர்ல போய் இறங்கிட்டு வந்திருக்கீங்க.
கோயம்புத்தூர், ஈரோடு, பாலக்காடு வரைக்கும், பாலக்காடு எர்ணாகுளம், திருச்சூர் இங்கிட்டு போய் போயிட்டு இருந்தேன்.
தம்பி உங்களை சரிங்க. இப்போ ஒரு அருவாள் வேணும் எனக்கு, இந்த சீப் திருப்பாச்சி அருவாள் ஒரு அருவாள் வேணாலும் நீங்க பார்சல் பண்ணி விடுவீங்களா?
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாங்க.
பண்ணிக்கலாமா? பாருங்க, ஒரு அருவாள் வேணாலும் நான் பார்சல் பண்ணி விடுறேன் அப்படிங்கிற.
கொரியர் ஃபீஸ் வந்து அவங்க அவங்க கட்டிக்கிறது.
ஓகே, அதையும் நல்லா கேட்டுங்க. கொரியர் பீஸ் நீங்க தான் கட்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம இவரோட ஃபோன் நம்பர் எல்லாமே டீட்டெயிலாக கேட்டுக்கலாம். ஆனா உங்க ஃபோன் நம்பர் உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்கோம்.
ஏன்னா என்னோடய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 9095206209. அதாவது என்னோடய கான்டாக்ட் பண்ணால் என்னோட இது எந்த ஊர் பண்ணுறீங்க, எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கூப்பிட்டீங்கன்னா எந்த ஆஃபீஸு என்னை எப்படி கொரியரில் பண்ணுறதா இல்லை புக்கிங் பண்ணுறதா சொன்னீங்கன்னா மொத்தமாக எடுக்கணும் அது தனியாக பண்ணலாம், இல்லை ஒன்று ரெண்டு எடுக்கணும் அது தனியாக பண்ணிக்கலாங்க. நீங்கள் கூப்பிட்டு கான்டாக்ட் பண்ணால் ஆல்ரெடி அனுப்பிச்சி விட்ருங்க. நீங்கள் அமௌண்ட் வந்து அக்கௌண்ட் நம்பர் ஜிபே நம்பர் தரேங்க, அதை அனுப்பி விட்டீங்கன்னா ஒன்று உடனே பண்ணி விட்டுலாங்க. ஆனால் கொரியர் வந்து மேக்ஸிமம் அவங்க தான் பண்ணிக்கிறது, நம்ம பண்ணுறது கிடையாது.
சரி
மார்க்கெட்டுக்கு போனா நீங்க அவரை வாரம் வாரம் சந்திக்கலாம். இந்த லொகேஷன் எங்க இருக்குன்னு அண்ணன்கிட்டயே சொல்லுவார். ஆனா என்ன சொல்லிருக்கீங்க நீங்க?
ஆனால் அங்கே திருப்பூர்லேருந்து வர்ற மாதிரி இருந்தால் ஐயம்பாளையங்க.
சரிங்க
ஐயம்பாளையத்தில் பாரத் பெட்ரோல் பங்க் இருக்குங்க. அதை தாண்டி ஒரு ஆற்றுப்பாலம், பெரிய ஆற்றுப்பாலம் வருங்க. ஆற்றுப்பாலத்தை கரெக்டாக ஒரு 80 மீட்டருங்க, 80 to 100 metre வருங்க. ரைட் சைடில் இருக்குங்க RKS கொல்லம் பட்டுன்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து 80 அடி வருங்க.
சரிங்க சரிங்க
அதாவது மின் பொசிஷனில் 80 அடி வருங்க. 2 பிளக்ஸ் போட்டிருக்குங்க, RKS கொல்லம் பட்டுன்னு போட்டிருக்குங்க, அதுவும் RKS ஹார்ட்வேர்ஸ்னு போட்டிருக்குங்க. 2 பிளக்ஸ் நம்மளுக்கு தான் 2 கடையுமே. நீங்கள் எப்போ வேணால் கான்டாக்ட் பண்ணாங்க.
சரிங்க
ஆனால் கான்டாக்ட் பண்ணால் அங்கே பண்ணி தரலாங்க. வாரம் வாரம் வந்து நம்ம டெம்பர் பண்ணி தரலாம்னா பண்ணிக்கிறாங்க.
சரிங்க.
அதே போல் வந்து இங்கிட்டு இருந்து பார்த்தீங்கன்னா வந்து பெருமாநல்லூர் நாடு ரோடுங்க.
ஆ
பெருமாநல்லூர் நாடு ரோடுல ஹை ஸ்கூல் ஸ்டாப். ஹை ஸ்கூல் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு 150 மீட்டருங்க. 150 மீட்டருக்கு லெஃப்ட் சைடுங்க. அங்கிட்ட பார்த்தா பஜாஜ் ஷோரூம் இருக்குங்க ரைட் சைடில். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட RKS கொல்லம் ஹார்ட்வேர்ஸ் வந்து ஃப்ளெக்ஸே போட்டிருக்குங்க.
சரிங்க
இது பால் கடைங்க.
சரிங்க.
இது வண்டிக்கு அங்கிட்டு வெளியே போனால் பஜாஜ் ஷோரூம் இருக்குங்க.
வந்திருக்கிறோம் வாங்க அப்படின்னு சொல்லுங்க அந்த ஒவ்வொரு பொருளா.
ஆனால் இது சாம்பிராணி கரண்டினா இது பார்த்தீங்கன்னா சாம்பிராணி கரண்டி 140 வருங்க. நம்ம
MakkalVandi
சேனலில் பார்த்துக்கலாம் சரி பண்ணிக்கலாங்க. நம்ம 100 ரூபாய்க்கு பண்ணி தரேங்க.
சூப்பர்.
நீங்கள் வந்து யூடியூப் சேனலில் பேர் சொன்னாலும் பண்ணி தரலாங்க.
இது என்னங்கண்ணா? இதெல்லாம் சுத்தி இது என்னங்க?
ஆமாங்க, பூரா வெறும் இரும்பு ஐட்டங்க.
இது
அதாவது நம்மள்கிட்ட பண்ணுற ஒரு சென்ட்ரிங் வேலைக்கு பண்ணுறங்க.
ம்
சென்ட்ரிங் வேலைக்கு வந்து வீட்டு உபயோகப் பொருட்கள், அது இல்லாமல் வந்து விவசாயத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க.
சரி,
நீங்கள் இப்போ கடையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. இது ஒரு இது பாம்பு குத்துறதுங்க.
பாம்பு குத்துறதுங்களா?
ஆமாங்க, இது சல்லை குடிக்குதுங்க.
அண்ணா சொல்லக்கூடாது. சரிங்க.
அதாவது மரத்துக்கு இளநீ போடுறாங்க, அது போடுறதுங்க. இது முருங்கை பறிக்கிறதுங்க. இந்த ஐட்டம் முருங்கை பறிக்கிறது.
சூப்பர். ஓகே ஓகே, இது மாதிரி போட்டுக்கலாம்.
அது ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே 50 ரூபா வருங்க.
பாருங்க, இது வந்து முருங்கா பறிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நிறைய பேருக்கு முருங்கா மேல இருக்கும். இது ஒரு இது மாதிரி மாட்டி கொடுத்துட்டீங்கன்னா மேல அழகா இழுத்துட்டு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி. சூப்பர், இது அற்புதமா இருக்கு.
இது 100 ரூபா போட்டுங்க. அவங்க நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்டு வந்தோம்னா அவங்க 70 ரூபாய் தரேங்க.
Okay okay.
இது அதே போல் வருங்க. ரேட்டு எல்லாமே எல்லாமே கம்மியாக பண்ணி தரேன். வாங்க நீங்கள், நான் எல்லா பொருளையும் பாருங்கள்.
ம்.
நீங்கள் மற்றவங்க விசாரிங்க. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குங்க. இதுதான் சொந்த இருக்குதாண்ணா. இது இந்த ஐட்டம், அதாவது A to Z இரும்பு ஐட்டம் பூரா, அந்த ஐட்டம் பூரா நம்ம சொந்த தயாரிப்பு. நீ வெளியே எங்கிட்ட விசாரிக்கணும் வாங்க முடியாதுங்க.
அண்ணா இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
அது வந்து கீரி கூண்டு பாருங்க.
அதான்.
அதை சொல்லுங்க.
இதுக்கு பேர் வந்து நாங்கள் சொல்றது வந்து நான் கீரி கூண்டுன்னு சொல்லுவோங்க.
ஆ சரி சரி சரிங்க பார்க்கலாம்.
எங்க அப்படியே எங்களுக்கு புரியுங்க. அது வந்து வீட்டில் முயல் வளர்க்குறாங்க, முயல் வளர்க்குறாங்க.
ஆ சரி சரி சரிங்க.
அதெல்லாம் வந்து நம்ம ஒரு கோழி, இந்த மற்ற எலி இதெல்லாம் வந்து உள்ள அவங்க பிடிச்ச ஜீவன் வளர்த்துக்கிறாங்க.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
அது வந்து கொஞ்சம் பெரிய புட்டாக்குன்னு வாங்கிக்கிறாங்க.
இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ரூபா வருங்க.
ஓகே ஓகே, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு. ஏன்னா ஓகே ஓகே.
புதுசாங்க.
இது எப்படி அப்படின்னு கொஞ்சம் காட்ட முடியுங்களா?
எப்படிங்க?
எப்படி இதை யூஸ்? இல்லை இல்லை, அவுத்து வேண்டாம், விடுங்க, அப்படியே சொல்லுங்க.
இது அப்படியே இது பண்ண முடியாது. அவுத்தா தான் உங்களுக்கு டெமோ காட்டும்.
அப்படிங்களா?